எல்லாருக்கும் வணக்கப்பா. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு ஃபுட் தான் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியில் ஆப்பம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கருப்பு கவுனி அரிசி ஒரு டம்ளர்னா இட்லி அரிசி ஒரு டம்ளர், வெந்தயம் சிறிது, அதேமாதிரி கருப்பு உளுந்து, அப்புறம் தேங்காய். இந்த கருப்பு கவுனி அரிசி எல்லாம் பார்த்திங்கன்னா ஹோல் நைட்டு நான் ஊற வச்சுட்டு காலையில் தான் அரைச்சிட்டு இருக்கேன். இதுக்கு சிறிது சிறிது ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சிறு சிறிதாக அதை சேர்த்தணும். தேவையான அளவுக்கு கல் உப்பு அதில் நான் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ மைய அதை அரைச்சிட்டு வேறு பாத்திரத்தில் அதை மாற்றி வச்சுடணும். ஹோல் நைட் ஃபுல்லாகவே அது நல்லா ஊறணும், ஃபெர்மெண்டேஷன் ஆகணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நம்ம ஆப்பம் சுட போகிறோம். அடுத்த நாள் மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதை தேவையான அளவுக்கு நான் சோடாப்பு சேர்த்துக்கிறேன். நான் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி இருக்கட்டும். அது கூட நம்ம வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சுட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு வெல்லமும் சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் வச்சுருக்கேன். அதுவும் தேவையான அளவுக்கு அதை ஆட் பண்ணிவிட்டு இதை ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்தது இப்போ நம்ம ஆப்பம் சுட்டுடலாம். நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி சுட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் செம்ம சூப்பராக இருக்கும். அது மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் பாலும் வச்சுட்டு அதோட பூண்டு துவையலும் பக்கத்தில் நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த இது சாப்பிட்டு பார்ப்போம், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.